ரெண்டு நாள் பொறுத்துருங்க, எனக்கு மிகப்பெரிய ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. மோடியும் பாஜகவும் வெற்றி பெறுவதற்காக என்னென்ன ஃப்ராடுகளை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் அம்பலப்படுத்துகிறேன் அப்படின்னு ரெண்டு மூணு தினங்களுக்கு முன்னாடி டெல்லியினுடைய முன்னாள் முதல்வராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். அந்த ஆதாரங்களில் சிலவற்றை தற்போது வெளியிட்டிருக்கிறார்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். இந்தியாவுடைய இரண்டு மிக முக்கிய மாநிலங்களுக்கு விரைவில் தேர்தல் நடக்கவிருக்கிறது, சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிறது. ஒன்று உங்களுக்கு நல்லா தெரியும் டெல்லி, இன்னொன்று பீகார். இந்த ரெண்டு மாநிலங்களிலேயும் பாஜக ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கா அப்படின்னு கேட்டால் இதுவரையிலும் வந்தது கிடையாது. அப்போ ரெண்டு மாநிலங்களும் ஆர்எஸ்எஸ்க்கு மிக முக்கியமான இடங்கள். இப்போது டெல்லியில் தேர்தல் நடக்கவிருப்பதையொட்டி இப்போ ஹரியானா மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் குறித்து பரகால பிரபாகர் உட்பட ஜான் பிரிட்டாஸ் எம்பி உட்பட பல்வேறு நபர்கள், இந்தியாவுடைய மிக முக்கியமான அரசியல் கட்சிகள் எல்லாம் பல்வேறு குற்றச்சாட்டுகளை தேர்தல் ஆணையத்தின் மீதும் இவிஎம்மின் மீதும் பாஜகவின் மீதும் அடுக்கடுக்கி கொண்டே போகிறார்கள். இந்த நேரத்தில் ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னார், என்கிட்ட நிறைய ஆதாரங்கள் இருக்கு, நான் ரெண்டு நாளில் வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனுடைய தொடர்பாக ஒரு விஷயத்தை அன்னைக்கு சொல்லியிருக்கார். அது என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏராளமான வேட்பாளர்கள் டெல்லியில் ஏராளமான வேட்பாளர்களுடைய பெயர்கள் வேட்பாளர் பட்டியலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது பல்லாயிரக்கணக்கான நபர்களுடைய பெயர்கள் வேட்பாளர் பட்டியலிருந்து நீக்கம் செய்திருப்பதாக அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லியிருக்கிறார். குறிப்பாக அவர் ஆதாரத்தோடு சொல்லக்கூடிய சில இடங்கள் அப்படிங்கிறது ஷாஹதாரா, தன்பூரி, லக்ஷ்மி நகர் இந்த மாதிரியான பகுதிகளில் நாங்கள் போய் விசாரிக்கும் போது, ஓட்டர் பட்டியலோடு நாங்கள் விசாரிக்கும் போது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த ஷாஹதாரான்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் மட்டும் ஏறத்தாழ பதினொன்றாயிரத்திற்கும் அதிகமான வாக்குகள் வேட்பாளர் பட்டியலில் நீக்கியிருக்கிறாங்க. சரி, இவங்க நீக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? அந்த காரணத்தை தேடி போகும்போது இவர்கள் சொல்லக்கூடிய காரணமும் அங்கிருந்து காரணமும் மேட்ச் ஆகலை. என்ன விஷயம்? அதை இந்த மாதிரி நபர்கள் இந்த வேட்பாளர் பட்டியலில் இருக்கக்கூடிய பெயர்கள் யாருமே இப்போது இங்கே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எல்லோரும் அங்கே இருக்கிறார்கள். அப்போ ஒரு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இவர்கள் பாஜகவிற்கு எதிராக வாக்களிக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறது தோணுச்சு அப்படின்னா அந்த பெயர்களெல்லாம் வேட்பாளர்கள் பட்டியலிருந்து நீக்கக்கூடிய வேலையை தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கிறதா அப்படிங்கிற சந்தேகம் இன்றைக்கு நமக்கு இயல்பாக எழுகிறதா இல்லையா?
இப்படி எழுகிறதுக்கு மிக முக்கியமான சில ஆதாரங்கள் இருக்கிறது. என்ன உங்களுக்கு தெரியும், மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் பல மக்களுடைய பெயர்கள் வேட்பாளர் பட்டியலிருந்து நீக்கம் செய்தார்கள். நீக்கம் செய்துட்டு அதுக்கப்புறம் என்ன, தேர்தல் நடப்பதற்கு ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி தேர்தல் ஆணையம் ஒரு நாற்பத்தி ஆறு லட்சம் வேட்பாளர்களுடைய பெயர்கள் அதில் இணைக்கப்படுறாங்க. ஏராளமான கள்ள ஓட்டுகள், ஏராளமான போலி அடையாள அட்டைகள் அங்கே உருவாக்கப்பட்டு ஏராளமான வாக்குகள் அங்கே பிஜேபிக்கு சாதகமாக வாக்களிக்க வைத்திருக்கிறார்கள். அதற்கான எல்லா வேலைகளையும் இவர்கள் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு எதிர்கட்சிகளால் முன்வைக்கப்படுகிறது இல்லையா? நான்கு மாதத்துல நாற்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள் அதிகரிக்கணும்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனாலதான் கடந்த பாராளுமன்றத்தில், அதாவது சட்டமன்ற தேர்தலுக்கு சில காலத்திற்கு முன்பு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் மகாவிகாஸ் கூட்டணி எங்கெல்லாம் மிக பெரும்பான்மையான அளவில் வெற்றி பெற்றார்களோ அந்த இடத்திலெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதி வாரியாக ஒரு இடத்திற்கு இருபத்தைந்தாயிரத்திற்கும் அதிகமான ஓட்டு வந்து பிஜேபி வாங்கியிருக்கிறான் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா? இப்போ இதே இதை நீங்க எங்க பண்ணி பார்க்குறாங்கன்னா டெல்லியிலையும் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் இன்றைக்கு ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அதை அம்பலப்படுத்தி இருக்கிறார். பல்வேறு வாக்காளர்கள் இனி சேர்க்கப்படவிருப்பதாகவும் ஏற்கனவே பல வேட்பாளர்கள் வேட்ப மன்னிக்கவும் பல வாக்காளர்களுடைய பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்கிறார்கள். எதற்காக? சரி, நீக்கம் செஞ்சதுக்கான காரணம் சரியா இருக்கான்னு பார்த்தா இல்லை, அதற்கான ஆதாரத்தை அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லியிருக்கிறார் இல்லையா? அப்போ எவ்வளவு பெரிய சிக்கலான சூழலுக்கு நம்முடைய இந்திய ஜனநாயகம் போய்கொண்டிருக்கிற அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஒன்றும் இல்லைங்க, நீங்க இரண்டு தினங்களுக்கு முன்பு மகாராஷ்டிராவில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தேவேந்திர பட்னாவிஸ் தலைமையிலான அந்த ஆட்சி அங்கே வந்தது. தேவேந்திர பட்னாவிஸினுடைய பதவியேற்பு விழா, அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய மகாவிகாஸ் கூட்டணி, காங்கிரஸ் தலைமையிலான சிவசேனா சரத்பவார் தலைமையிலான அந்த கூட்டணி புறக்கணித்திருக்கிறாங்க. இந்திய வரலாற்றிலேயே ஒரு எதிர்கட்சி ஒரு பதவியேற்பு நிகழ்வை இவிஎம்னுடைய பெயரை சொல்லி, தேர்தல் முறைகேடுகளை பெயரை சொல்லி புறக்கணித்திருப்பது என்பது இந்திய வரலாற்றில் இதுவரைக்கும் நிகழாத சம்பவம். அவர்கள் புறக்கணித்தது மட்டுமல்ல, செய்தியாளர் சந்திப்பில் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை மகாவிகாஸ் கூட்டணி சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்கியந்திரங்களில் பதிவான வாக்குகளுடைய எண்ணிக்கையும் விவிபேட்டில் பதிவான வாக்குகளுடைய எண்ணிக்கையும் நூறு சதவீதம் எண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு, அதுக்கு உடனடியாக தேர்தல் ஆணையம் களத்தில் வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை உடனடியாக செஞ்சாகணும் அப்படின்னு. அதாவது நூறு சதவீதம் வாக்குகளும் விவிபேட் ஸ்லிப்போடு ஒத்து போகிறதா அப்படிங்கிறத உடனடியாக எண்ண வேண்டும் அப்படின்னு மகாவிகாஸ் கூட்டணி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நீங்கள் பாருங்க, நமக்கு தெரியும் மோடியை வைத்து இங்கே வாக்களிப்பதற்கு ஆர்எஸ்எஸ்ஐ விரும்பலை. மோடியை காட்டி வாக்கு கேட்டால் தரமாட்டான் அப்படிங்கிறது தெரியும். மோடி கடந்த ஐந்து மாதமாக பல்வேறு இடங்களில் தேர்தல் நடந்தது. எத்தனை தேர்தலில் எப்படி வந்து பிரச்சாரம் பண்ணார்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? நீங்கள் கடைசி கட்டத்திலெல்லாம் தேர்தல் நடக்கும்போது அவர் நைஜீரியாவுக்கு புறப்பட்டு போனார், இங்கே இல்லை ஆள். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் பாஜகவுடைய செல்வாக்கு அந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு, பெரிய சிக்கல் இருக்குது அப்படின்னு. அப்போ மீண்டும் வெற்றி பெறுவதற்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது?
இப்போ அதிகார மையங்களை நோக்கி இவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தங்களுடைய கைப்பிடிக்குள்ள கொண்டு வர்றது, அவர்களை வைத்து இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதா இன்றைக்கு எதிர்கட்சிகள் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டு. அதையொட்டி தான் இன்றைக்கு டெல்லியினுடைய ஆம் ஆத்மியினுடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி என்பது மிக முக்கியமானது. ஏன்னா இந்த ரெண்டு மாநிலமும் அவர்களுடைய கனவு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பீகாரில் தொடர்ந்து அவர்கள் என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் பீகாரில் அவங்களால வரவே முடியலை. ஏன்னா நிதிஷ்குமார் அங்கே வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு செக் வச்சுக்கிட்டே இருக்கிறார். ஏன்னா நிதிஷ்குமார் பண்ணுறது நமக்கு மேலோட்டமாக பார்த்தா அவர் இந்த பக்கம் போகிறாரு அந்த பக்கம் போகிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவர் அப்படி போகிறதன் வழியாக ஒரு விஷயம் மட்டும் நடந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, பாஜகன்னு சொல்லக்கூடிய கட்சி அங்கே ஆட்சிக்கு வரவிடாமல் தடுத்து கொண்டிருக்கிறார் ஏதோ ஒரு விதத்தில் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். ஆனால் இந்த முறை அதற்கான வாய்ப்பு வந்து கனக்கச்சிதமாக பாஜக பயன்படுத்த போகிறது. அதற்கான உதாரணம் தான் இப்போ டெல்லியில் நடந்தது மாதிரி, ஹரியானாவில் நடந்தது மாதிரி, அதே மாதிரி மகாராஷ்டிராவில் நடந்தது மாதிரி தேர்தல் ஆணையத்தின் மூலமாக பீகார்லையும் இந்த மாதிரி வேட்பாளர் பட்டியலில், டெல்லியிலையும் வேட்பாளர்கள் பட்டியலெல்லாம் ஏதாவது பண்ணி திரும்ப வர முடியுமா அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே இவங்க வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதா நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதைத்தான் இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டாக இவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.